எக்ஸ்பிரஸ் காளை அன்பண்ணா, விடுனா சீக்கிரம் விடுனா.
வருகின்ற காலை நம்பர் 13. ஆஹா, right side, right side, right side. Pasupatti Ratna 5 second 69 point, 5 second 69 point.
SK மகாராணி. ஆஹா, சலங்கை ஒலி முழங்க நெற்றியிலே மல்லிகைப்பூ அலங்காரத்தோடு வரக்கூடிய காளை சாம்பல் பள்ளம் எஸ்கே மகாராணி. அண்ணா விடுனா விடுனா.
வருகின்ற காலை 321 சாம்பல் பள்ளம் எஸ்கே மகாராணி. மகாராணி மணியோசை அலங்காரத்தோடு, மணியோசை சிறப்போடு. Right side, right side, right side.
Right side.
5 second 18 point, 5 second 18 point. சாம்பல் பள்ளம் எஸ்கே மகாராணிக்கு வாழ்த்துக்கள் அன்பா, வாழ்த்துக்கள்.
Token number
left, left, 48 number காலை லெஃப்ட். எங்கள் அம்மனேரி கிராமத்தை சிறப்பு செய்து கொண்டு ஓட்டிய நேரம் 7 செகண்ட் 03 பாயிண்ட்.
112ஆம் நம்பர் காளை பிளாஸ்டிக் பேப்பர் அலங்காரத்தோடு மஞ்சள் மணக்க குங்குமம் சிவக்க வரக்கூடிய காளை பாலகுரி மின்னல் தேவதை, மின்னல் தேவதை. ஏய் நண்பா, அடுத்த மாட்ட தயார் நிலையில வை. ஏ காட்டு ராஜா குரூப்ஸ் ரெடியா? சூப்பர். நம்பர் 112 பாலகுரி மின்னல் தேவதை. விடு தலைவா, விடு தலைவா.
ஆஹா, லெஃப்ட், லெஃப்ட், 112 நம்பர் காலை லெஃப்ட் பாலகுரி மின்னல் தேவதை. 6 செகண்ட் 39 பாயிண்ட். அம்மனேரி கிராமத்திற்கு சிறந்த முறையில் பாதுகாப்பு அளிக்க வந்திருக்கின்ற கண்ணியமிகு காவல்துறை
புல்லட் நம்பர் RRR. Number 303 RRR junior bullet. விடு தலைவா, விடு தோழா. ஆஹா, கருப்பு மைனா, கருப்பு காளை RRR.
Left, left, 303 number காலை. அட்டகாசம் 303 நம்பர் காலை. 5 செகண்ட் 54 பாயிண்ட், 5 செகண்ட் 54.
சலங்கை ஒலி முழங்க வரக்கூடிய சின்னஞ்சிறிய சுட்டி குழந்தை மேல்பட்டி மின்னல் ராஜா. ஒரு தோழா. ஏய் நண்பா, மேல்பட்டி மின்னல் ராஜா நரசிம்மா.
ஆஹா, அடாடாடாடாடாடா. மாடு தூடு, மாடு தூடு, மாடு தூடுப்பா, மாடு தூடு.
வீதியை அலங்கரிக்க வந்த கொண்டேப்பள்ளி.
அப்பா, லெஃப்ட், லெஃப்ட், 161 காலை கொண்டேப்பள்ளி கொம்பன் காளை லெஃப்ட்.
6 செகண்ட் 74 பாயிண்ட் 6 செகண்ட். குருசே ராணி ராணி ரைட் சைடு. பல இடங்களில் பல நகரங்களில் பரிசு பெற்ற காலை கொல்லூர் நரசிம்மா ராணி ஆதிபவன் குருசே, கொல்லூர் ஆதிபவன் குருசே ராணி ரைட் சைடு.
நம்பர் 27 நம்பர் காலை கொல்லூர் நரசிம்மா குருச்சு ஆதி பகவான் ராணி கோணமந்தல வெளியே விடு நண்பா. ஆளு தோலா ஆதிபகவான் ராணி left
left left left left. Kollur Adhibavan குருசே ராணி லெஃப்ட். 7 செகண்ட் 0 3.
நண்பா, பேரிகேட் மேல யாரும் நிக்காத, இறங்கு, கீழே இறங்கு தோழா. காவல்துறை சொல்றாங்கல்ல, இறங்குங்கள. நம்பர் 386 காவேரிப்பட்டினம் பட்டாசு பாலு விடு தோழா.
அப்பா ரைட் சைடு ரைட் சைடு 386 left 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 386 Kaveripattinam பட்டாசு பால் 6 செகண்ட் 94 பாயிண்ட்.
நம்பர் 305 பீர்பள்ளி அசுரன் அம்மனேரி வீதி அலங்கரிக்க வந்த அசுரன் வார்த்தலைவா தோழா நண்பா விடு. பீர்பள்ளி அசுரன் காலையே விடு. நம்பர் 305 பீர்பள்ளி அசுரன்.
ரைட் சைடு ரைட் சைடு 305 பீர்பள்ளி அசுரன் காலை ரைட் சைடு 305. மாடுங்க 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 மாடுங்க. நம்பர் 305 பீர்பள்ளி அசுரன் காலை ரைட் சைடு சார். பீர்பள்ளி அசுரன் மாடு. லெஃப்ட் லெஃப்ட் 301வது காலை லெஃப்ட் சைடு. நம்பர் 301 கடம்பூர் படைகுடி சிங்கம் லெஃப்ட். ஆஹா ரைட் சைடு ரைட் சைடு ரைட் side 151வது காலை சிறப்பான ஓட்டம். அழகான 5 செகண்ட் 46 பாயிண்ட் 5 செகண்ட் 46 பாயிண்ட்.
முத்தழகு செல்ல பிள்ளை நல்ல பிள்ளை அழகு தேவதை தானம்பட்டி முத்தழகு. அருமையான பேரு, பேர்லயே எவ்வளவு அழகா இருக்கு. தானம்பட்டி முத்தழகு நம்பர் 208ஆம் நம்பர் காலை அம்மனேரி வீதியை அலங்கரிக்க இளைஞர்களை குஷிப்படுத்த வரக்கூடிய காலை தானம்பட்டி முத்தழகு. விடு தலைவா, விடு தோழா, வந்தா பாரு.
ரைட் சைடு ரைட் சைடு 208வது காலை தானம்பட்டி முத்தழகு 5 செகண்ட் 62 பாயிண்ட் 5 செகண்ட் 62 பாயிண்ட். 306வது காலை பீர்பள்ளி அசுரன் சிறப்பாக ஓட்டிய நேரம் சரியாக 6 செகண்ட் 88 பாயிண்ட் 6 செகண்ட்.
விடு தலைவா. கர்ணன்.
ரைட் சைடு 86வது காலை துள்ளி துள்ளி தாவி தாவி 86 கர்ணன் காலை ரைட் சைடு ரைட் சைடு. ஓட்டிய நேரம்
அதுக்கு என்னென்ன கழட்டணுமோ அத்தனை கழட்டி விட்டுரு. வரக்கூடிய காலை நம்பர் 131ஆம் நம்பர் காலை சபரி எக்ஸ்பிரஸ் காலை நம்பர் 131 சபரி எக்ஸ்பிரஸ். ஏய், கயிறு கரெக்டா போடியா? என்னையாப்பா காலங்காத்தாலே எல்லாம்.
ஒரு மாடு போச்சா அடுத்த மாடு ரெடி வச்சுக்கணும். டைம் இல்ல. ஒரு மாடு போச்சுன்னா அடுத்த மாடு ரெடி வச்சுக்கோ. டைம் இல்ல. தயவுசெய்து விரைந்து கொண்டு வா. ஒரு மாடு போச்சுன்னா அடுத்த மாடு ரெடி வச்சுக்கோ. ரைட் சைடு 131 நம்பர் காளை. ரைட் சைடு சபரி எக்ஸ்பிரஸ் காளை. இந்த மாடு ஓட்டு, மாடு ஓட்டு. லெஃப்ட் 293 லெகிஸ்டார் குயின் லெஃப்ட். ஓட்டிய நேரம் 7 செகண்ட் 51 பாயிண்ட். 7 செகண்ட் 51 பாயிண்ட்.
ஏய், அன்பு ரசிக பெருமக்கள் எல்லாம் வெளியே விடுங்க.
ரைட் சைடு, ரைட் சைடு 130 நம்பர் காளை ருத்ரன் எக்ஸ்பிரஸ் காளை. ரைட் சைடு ஒரு 6 செகண்ட் 97 பாயிண்ட். 6. லெஃப்ட், லெஃப்ட் 306 காளை. லெஃப்ட் ஓடுகின்ற காளை 306 லெஃப்ட். ஆறு ஒரு 7 செகண்ட் 57.
உடு தலைவா, அப்பேற்பட்ட ஆளா நீ? நம்பர் 138ஆம் நம்பர் காளை புலியரசி ஜூனியர். வரக்கூடியவன் புலியரசி ஜூனியர் நந்திதேவன், கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் அதிரடி ஆட்டக்காரரின் தம்பி ஜூனியர் நந்திதேவன். என்னையா ஆர்ப்பாட்டம், என்னையா உற்சாகம், என்னையா ஆரவாரம்! அம்மனேரி வீதிய சும்மா கும். ஏய், கரெக்டா இழுத்துடு, இழுத்துடு. கயிறு இழுப்பா.
லெஃப்ட், அடுத்த மாடு ரெடி வச்சுக்கோ. அடுத்த மாடு ரெடி வச்சுக்கோ. ரைட் சைடு, ரைட் சைடு 110ஆம் நம்பர் காளை 138. ரைட் சைடு ஓட்டிய நேரம் 8. ரைட் சைடு, ரைட் சைடு அகரம் கொங்கு 5 செகண்ட் 27 பாயிண்ட். 5 செகண்ட்.